Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் வச்சு சூப்பரான ஒரு மசாலா கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத தான் பண்ணி காட்டியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கால் கிலோ பன்னீர் எடுத்துகிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கழுவிட்டே எப்போதுமே கட் பண்ணி எடுத்து வைங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த பன்னீரை உள்ளே சேர்த்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப சவுக்கு சவுக்குன்னு ஆயிரும், நல்லா இருக்காது. அதே பேனில் கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பெ கொஞ்சம் பெரிய பீஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா இதோடையே இப்போவே சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால இதோட சேர்த்துக்கல. ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு வந்து இதோட சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் அரைக்கணும். சூடோடு அரைச்சிடாதீங்க, அப்புறம் மேலெல்லாம் தெரிச்சிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதே தவாவில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். சைடெலாம் பார்த்திங்கன்னா இப்போவே பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம மசாலாலாம் உள்ளே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் இதோட ஸ்பெஷல் சீக்ரெட் என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் கிங் மசாலா தான். இந்த மசாலா சேர்த்து செஞ்சால் அந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மிக்சி கழுவி தண்ணி மட்டும் சேர்த்துட்டு உப்பும் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி நல்லா கையில் வச்சு நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே சேர்த்துக்கங்க. சேர்த்து மூடி வச்சா இந்த மாதிரி சைடெலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பன்னீரெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக உடையாமல் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டே நிமிஷம் போதும். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கம கமன்னு வாசனை வரும். சூப்பராக பன்னீர் கிரேவி ரெடி ஆகிட்டு இது தோசை, சப்பாத்தி, இட்லி, நான், வெரைட்டி ரைஸ் இதோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அன்றைக்கி ஜீரா ரைஸுக்கு தான் இந்த பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.